முன்னோர்கள் இல்லறம் என்பதை ஒரு நல்லறமாக காட்டியிருக்கின்றார்கள். ஏனென்றால் அத்தகைய இல்லறத்திலே இருக்கக்கூடியவர்கள் அம்மையப்பராக நம்முடைய அருளாளர்களுக்கு காட்சி தந்திருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த மண்ணிலே ஒரு இருண்ட காலம் சூழ்ந்த போது அந்த இருண்ட காலத்திலே இருந்து மீட்டெடுப்பதற்காக தோன்றிய திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இறைவனை எல்லா உயிர்களிலேயும் ஆணாகவும் பெண்ணாகவும் கண்டார்கள். ஆகவேதான் சொன்னார்கள், காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று சொன்னார்கள். திருக்கையிலே இருக்கக்கூடிய அந்த இறைவன் அம்மையோடு எழுந்தருளி இருக்கின்றார். அந்த காட்சியை பார்த்தார். அவர் பார்த்தபோது அங்கே களிரும் பிடியும் வந்தது. அதுவும் சிவமாகவே அவர்களுக்கு தோன்றியது. அங்கே அன்னம் தன்னுடைய பெடையோடு வந்தது. அதுவும் அவர்களுக்கு சிவமாகவே காட்சி தந்தது. ஏன் இந்த சூழல் வந்தது என்று சொன்னால், அந்த இருண்ட காலத்திலே ஒரு தவறான ஒரு அணுகுமுறை இருந்தது. ஏனென்றால் முக்தி நிலை அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த முக்தி நிலை அடைவதற்கு தகுதி ஆண்களுக்கு மட்டுமே இருந்தது என்பது ஒரு சமயத்தாருடைய கொள்கையாக இருந்தது. அந்த கொள்கையினுடைய அடிப்படையிலே மகளிர் முக்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அடுத்த பிறவியிலே ஆணாக பிறந்து அப்பொழுதுதான் அவர்களாலே முக்தி அடைய முடியும் என்று சொன்னபோது, இல்லை இல்லை, இந்த பிறவியிலேயே ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய வகையிலே திருஞான சம்பந்தர் சொன்னார், பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை அமர்ந்ததே என்று சொல்லக்கூடிய வகையிலே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்ல அகுதுரும் கழுமல வளநகற் பெண்ணின் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே என்று சொல்லி அங்கே இறைவனுடைய திருக்கோலத்தை அம்மையப்பருடைய திருக்கோலமாக கண்டார்கள். ஆகவேதான் அந்த மரபினுடைய வழியிலே மற்ற பிறகிலே பார்த்தோம் என்று சொன்னால் திருமணங்கள் எல்லாம் இரவிலே நடக்கும், மாலை பொழுதிலே நடக்கும். இதுபோன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நம்முடைய தமிழகத்திலே தான் இத்தகைய திருமணங்கள் என்று சொல்லக்கூடியவை காலை நேரத்திலே, அதுவும் அந்த வேள்வியிலே இறைவனை தமக்கு முன்னதாக அமர்ந்திருக்கக்கூடிய மணமக்களே அம்மையப்பராக கட்சி கண்டு அவர்களையே அந்த இடத்திலே இறைவனாக நினைத்து நாம் அந்த திருமண நிகழ்வை நடத்தக்கூடியது நம்முடைய ஒரு பண்பாட்டினுடைய சாரமாக அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே என்கின்ற வாக்கிற்கேற்ப இரண்டு உயிர்களும் இன்று ஒன்றாக இணைந்திருக்கின்றன. மணிவாசக பெருந்தகை சொல்லுகின்ற போது சொல்லுவார், ஆனந்த வெள்ளத்து அழுந்துமோர் ஆறுயிர். ஆனந்தமே திளைத்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த ஆறு உயிர், அதுவும் சொன்ன இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். இங்கே ஆறு உயிர் ஈருரு கொண்டு உயிர் இரண்டு உருவினை கொண்டதைப் போல அமைந்திருக்கிறது என்று சொல்வார்கள். அதுதான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழுதல் என்று சொல்லக்கூடியது ஒரு நிலை. அதற்கு மேலாக எப்படி வாழ வேண்டும் என்பதை அங்கே அடுத்த வரியிலே சொல்லுகின்றார்கள். உலகத்திலே உயிர்கள் பிறக்கின்றன, இருக்கின்றன, மறைகின்றன.
ஆனால் அதுபோல் இருக்கக்கூடியதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பிறக்க வேண்டும், இருக்க வேண்டும், சாதிக்க வேண்டும், அதற்கு பின்னதாக மறைய வேண்டும் என்பது ஒரு நிலை. மண்ணில் வாழலாம் ஒரு நிலை, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் ஒரு நிலை, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் என்பது மற்றொரு நிலை. இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்ததாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னதாக வாழ்ந்த பல அருளாளர்கள் இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல வாழுதல் தான் வைகலும் வாழ்தல் என்று சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை எப்பொழுதும் இந்த உலகத்தில் நம்முடைய பெயர் நிலைத்திருக்கக்கூடிய வகையிலே வாழக்கூடிய வாழ்க்கையை அவர்கள் பெற வேண்டும். அருட்தந்தை அவர்கள் சொல்லுகின்ற போது சொல்லுவார்கள், இந்த இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், சிந்தனையும் சீர்திருத்தமுடன் வாழும் திறமும் கொண்டு எந்த ஒரு கணமும் பிறர் உள்ளத்தில் எழுகின்றதாக இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலை நாடுகளினுடைய பண்பாட்டு தாக்கங்கள் நமக்கு வருகின்ற போது அந்த இல்லறம் என்பது ஏதோ பங்குதாரர்கள் முறை என்று சொல்லக்கூடிய நிலையாக இல்லாமல் இது இருமணமொத்த திருமண வாழ்வு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். திருமண முறையிலேயும் கூட பல்வேறு வகையான திருமணங்கள் இருக்கின்றன. ஒன்று கொடுப்பது, இன்னொன்று பெற்றுக்கொள்வது என்று சொல்லக்கூடியது ஒரு வகையான மணமுறை. அந்த மணமுறையிலே நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஊர்தியை, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய உயிரினங்களை, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய சொத்துக்களை இன்னொருவருக்கு கொடுக்கின்ற போது அந்த சொத்து நமக்கு உடைமை என்கின்ற அடிப்படையிலே கொடுப்பது. அதற்காக தாரை வார்த்து கொடுத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு முறையை சொல்லுவார்கள். அப்பொழுது ஒரு பொருள் தாழ்ந்தது, மற்றொரு பொருள் உயர்ந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை எழக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நம்முடைய தமிழர்களுடைய திருமணம் என்று சொல்லக்கூடியது கொடுப்பதும் பெறுவதும் என்கின்ற நிலை இல்லாமல் இருமணமொத்த திருமண வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையிலே இரண்டு பேரும் மனமொத்து இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்திலே நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய ஒரு நல்வாழ்வு அத்தகைய இல்லற வாழ்வு என்று சொல்லி நம்முடைய முன்னோர்கள் காட்டியிருக்கின்றார்கள். அப்படி அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள் தங்களுக்கென்று அந்த விட்டு கொடுத்தல், தியாகம் போன்றிருக்கக்கூடிய குணங்களை நம்முடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நமக்கு பொறைமை என்று சொல்லுகின்றார்கள், அந்த பொறைமை என்று சொல்லக்கூடியது இருவரிடத்திலேயும் சிறந்திருக்கக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும். ஒருவர் சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய செய்தியை உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் எந்த சூழலிலே எப்படி சொல்லுகிறார்கள் என்பதை வாங்கி கொண்டு அதற்கு எப்பொழுது எந்த சூழலிலே நாம் அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது இரண்டு பேருடைய தன்மையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அருட்தந்தை அவர்கள் சொல்லுகின்ற போது இந்த மணமகள் மணமகனுடைய இல்லத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கின்றதே, அதை ஒரு மிகப்பெரிய தியாகம் என்று சொல்லுவார்கள். என்ன தியாகம் என்று சொன்னால், நாட்டு குலைத்தவர்களை எத்தனையோ பேர் நாம் தியாகிகள் என்று சொல்லுகின்றோம். அவர்களை விட உயர்ந்த தியாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தன்னுடைய பெற்றோரை விட்டு அடுத்த புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய மகளிர்கள் உயர்ந்த தியாகிகள் என்று சொல்வார்கள். எப்படி என்றால், நேற்று வரை என்னுடைய வீடு, என்னுடைய தந்தை, என்னுடைய தாய் என்பதையே நாம் குறிக்கோளாக கொண்டிருந்தவர்கள் இன்று எந்த வீட்டுக்கு செல்கிறோம் என்று சொல்லி தெரியாது. ஆனால் மணமுடித்தவுடனே அந்த பெண் அவர்களுடைய புகுந்த வீட்டுக்கு புறப்படுகின்ற போது தன்னுடைய தாயை பார்த்து தந்தையை பார்த்து கேட்பார், அப்பா அம்மா என்னுடைய வீட்டிற்கு எப்பொழுது வருகிறீர்கள் என்று கேட்பார்கள். இன்னும் அந்த வீட்டுக்கு அந்த பெண் போயிருக்கவே மாட்டாள். இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் மறந்து என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை அனைத்தும் இந்த புகுந்த வீடு என்கின்ற அடிப்படையிலே கேட்பது யாருக்கு முடியும் என்று சொன்னால் அதுக்கு மகளிர்களுக்குத்தான் முடியும். ஆகவேதான் அவர்களை ஒரு மிகப்பெரிய தியாகி என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் நல்ல தியாக வாழ்க்கையோடு உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அத்தகைய வாழ்க்கை உங்களுக்கு சீரோடும் சிறப்போடும் அமைய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வள்ளுவருடைய திருக்குறளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த இல்லறம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய இல்லறையிலே சொல்லுகின்ற போது அன்புடைமையை சொல்லுவார்கள். அதை பற்றி நம்முடைய SKM ஐயா அவர்கள் சிறப்பான முறையிலே உங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் வைரமுத்து ஐயா அவர்கள் உங்களுக்கு விளக்கமான முறையிலே கருத்துரை நல்க இருக்கின்றார்கள். அந்த அன்புடைமையும் அதற்கு மேலாக இருக்கக்கூடியது விருந்தோம்பல். செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருத்தல் என்று சொல்லக்கூடியது இல்லறத்தினுடைய ஒரு பெருமையான பாங்கு. அந்த அடிப்படையிலே யாரெல்லாம் பசிப்பினியோடு இருக்கின்றார்களோ அந்த பசிப்பினியை போக்கக்கூடிய வகையிலே வல்லவர்களாக திகழ வேண்டும் என்பதுதான் இல்லறத்திலே இருக்கக்கூடியதிலே விருந்தோம்பல் என்கின்ற ஒரு அதிகாரத்தை வள்ளுவர் படைத்து வைத்திருக்கின்றார்கள்.